சொந்தம் எது சொந்தம்?
அம்மா, பிரபாண்ணா கிட்ட இருந்து லெட்டர் வந்ததுல இந்த முகமே மாறி போயிடுச்சு. ஹால்லயே நான் கவனிச்சேன். என்னம்மா ஆச்சு உனக்கு?
இல்லம்மா, பிரபாவை பெத்து வளர்த்தவனா இந்த குடும்பத்துக்கு அகிலா நேத்து வந்தவ. அவன் லண்டன்ல இருந்து எழுதின லெட்டர்ல வரிக்கு வரி அகிலா அகிலான்னு தான் எழுதியிருந்தானே தவிர இந்த அம்மாவை பத்தி ஒரு வரி கூட எழுதலையம்மா.
அம்மா, அண்ணாக்கு அங்க டைம் இருந்திருக்காதுமா, அதனாலதான் விசாரிச்சு எழுதி மறந்துருப்பாரு.
அதெல்லாம் இல்லம்மா, பெத்த தாயை மறக்கிற அளவுக்கு அகிலா அவன் மனசை மாத்தி இருக்கிறா. அன்னைக்கு லண்டன்ல இருந்து ஃபோன் பண்ணானே, நீ கூட தான் முழுகாம இருக்க. உன்கிட்ட கொஞ்ச நேரமாவது பேசினானா? அண்ணி அண்ணின்னு உருகுனானே தவிர நம்மெல்லாம் இருக்கிறதையே மறந்துட்டான். பெத்த தாய்க்கு அவன் அவ்வளவுதாம்மா மரியாதை வச்சிருக்கான்.
ஐயோ அம்மா.
மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
ஓ, தாராளமா செய்யுங்களேன்.
உங்களுக்கு தெரியாததில்லை, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கேபிட்டல் ரொம்ப முக்கியம். பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
ஆமா
அப்பா கிட்ட இதை பற்றி பேசி பார்த்தேன். ஆனால் அப்பா எனக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் நீங்கள் எனக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா நான் 1 இயரில் திருப்பி கொடுத்துருவேன். மாமா, இதை நீங்கள் சும்மா கொடுக்க வேண்டாம், கடனாக கொடுத்தா போதும்.
மாப்பிள்ள, நீங்க சொல்றது பேசுறது எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராதே. நாளைக்கு உங்க பிசினஸ்ல ஏதாவது நல்லது கெட்டது நடந்தா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
மாமா,
சொல்றது கேளுங்க மாப்பிள்ள. இந்த சொத்தெல்லாம் நானே சொந்தமா உழைச்சு சம்பாதிச்சது. இதுல ஒரு பைசா கூட அடுத்தவங்களோடதோ இல்ல ஏமாத்தி சம்பாதிச்சதோ இல்லை. எல்லாமே என் உழைப்பு. அதை நான் அனாவசியமா செலவு செய்ய மாட்டேன். அதனால நீங்க என்கிட்ட பணத்தை எதிர்பார்க்காதீங்க. உங்க உழைப்பால நீங்க முன்னேறுங்க.
என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க?
ஆமா மாப்பிள்ள, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சிருக்கேன். என் பையன் ஆகாஷ் என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்த்ததில்லை. அவனே சொந்தமா உழைச்சு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறான். இப்ப கூட ஒரு ஃபேக்டரியை உருவாக்கிட்டு இருக்கான். அதுக்கு 25 லட்சம் ரூபாய் நான் ஜாமீன் தான் கொடுக்குறேனே தவிர வேற எதுவும் நான் அவனுக்கு செய்யல. அவனும் என்கிட்ட எதிர்பார்க்கல.
அதே மாதிரி என் பொண்ணு உஷாவை நல்லா படிக்க வச்சேன். ஒரு நல்ல குடும்பத்தில் கல்யாணத்தையும் பண்ணி கொடுத்தேன். அதோட என் கடமை முடிஞ்சது.
மாமா, இந்த பணத்தை நான் சும்மா கேட்கல, மற்றவங்க கிட்ட கேட்குற மாதிரி வட்டிக்கு தான் கேட்குறேன்.
அப்போ ஒன்று செய்யுங்களேன், உங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு ஷூரிட்டி லெட்டர் வாங்கிட்டு வாங்களேன், அதுக்கப்புறம் பேசலாம்.
அவர் எனக்கு ஜாமீன் தரமாட்டார் மாமா.
அப்போ நானும் பணம் தர முடியாது மாப்பிள்ள.
என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் மாப்பிள்ள, உங்கள் அப்பாவே உங்களை நம்பி ஷூரிட்டி தரமாட்டேன்னு சொல்லும்போது நான் மட்டும் எதை நம்பி உங்களுக்கு கொடுக்கறது?
மாமா, நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. நான் உங்கள் சொந்த மருமகன்.
மாப்பிள்ள, மகனுக்கும் மருமகனுக்கும் தான் நான் சம்பாதிச்ச சொத்தெல்லாம். ஆனால் அதை நான் எப்போ கொடுக்கணுமோ அப்போ கண்டிப்பாக கொடுப்பேன். நீங்கள் ஏதாவது தப்பாக பிஸ்னஸ் செஞ்சு என் சொத்தெல்லாம் போயிடுச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது மாப்பிள்ள.
உஷா,
என்னங்க?
உங்கள் அப்பா சொன்னதெல்லாம் கேட்டியா?
நான் தான் சொன்னேன்ல அப்பா கிட்ட பணம் கேட்காதீங்கன்னு. இப்ப நீங்களா கேட்டுக்கிட்டு என்ன வந்து கோச்சிக்கிட்டா நான் என்னங்க பண்றது? இப்ப யார் உங்களை கேட்க சொன்னது? பொறுமையா இருங்க, நானே இதை பத்தி அப்பா கிட்ட பேசுறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
மாப்பிள்ள, என் மகளை கோச்சிட்டு எனக்கு என்ன ஆக போகுது? காலம் நேரம் வரும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுறீங்க? அதான் எனக்கு புரியல.
இதை பாருங்க, கோவப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்ல. நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கிற வரைக்கும் இங்கேயே இருப்போம். உங்க அப்பா கிட்ட வேற பகைச்சிட்டு வந்துட்டோம், என்ன பண்றது?
நீங்க இமெயில்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு அந்த பொண்ணு யாருன்னு தீவிரமா தேடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அடையாளம் உள்ள பொண்ணை காணும்னு இது வரைக்கும் யாரும் புகார் கொடுக்கல. அதனால தான் சம்பந்தப்பட்டவங்களை கண்டுபிடிக்க டிலே ஆயிட்டு இருக்கு.
சார், உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணை பற்றின விளம்பரத்தை பத்திரிகையிலையும் டிவிலையும் கொடுக்கலாமான்னு நினைக்கிறேன்.
நல்ல ஐடியா தான். ஆனா அந்த பொண்ணு கோமால மயக்க நிலையில இருக்கிறா. அதனால அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்க நீங்க சொன்ன மாதிரி பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறத தவிர வேற வழி இல்லை.
சார், நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுக்க நானே அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
Very good. அந்த போட்டோல ஒரு காப்பி என்கிட்ட கொடுங்க. அதை நான் போலீஸ் விளம்பரமாவே எல்லா மீடியாவிலையும் கொடுத்துட்றேன்.
ரொம்ப thanks sir. நான் கடைக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போவேன். போனால் அந்த காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். வரேன் சார்.
என்னக்கா இந்த காலத்துல அம்மில அரைச்சிட்டு இருக்கீங்க? மிக்சியில போட்டு அரைக்கிறத விட்டுட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சாதாம்மா நல்லா இருக்கும். இங்கே எல்லாரும் இப்படியே சாப்பிட்டு பழகிட்டாங்களா? இப்போ மிக்சியில் அரைச்சா யாருக்கும் பிடிக்காது.
என்னக்கா இப்படி பழக்கி வச்சிருக்கீங்க? அப்புறம் நானும் உங்களை மாதிரி அம்மியில அரைக்க வேண்டியதா போயிடும்.
ஓ, உனக்கு அந்த கவலையா? ஆமா, உனக்கு சமைக்க தெரியுமா?
ஏன் இவ்வளவு நாளா கத்துக்காம இருக்க? உங்க அம்மா கிட்ட கத்துக்க வேண்டியதானே?
யாரு? எங்க அம்மாவா? எங்க அம்மா சுமாரா தான் சமைப்பாங்க, உங்க அளவுக்கு சமைக்க மாட்டாங்கக்கா. எங்க அப்பா தான் எனக்கு நிறைய சமையல் புக் வாங்கிட்டு வந்து படிக்க சொல்லுவாரு.
அதெல்லாம் படிச்சியா நீ?
படிச்சு சமைச்சும் பார்த்தேன்.
என்ன சமைச்ச?
பாயாசம்க்கா. ஒரு தடவை பாயாசம் பண்ணேனா பாத்திரத்தோடயே ஒட்டிக்கிச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், வாயிலேயே ஒட்டிக்கிச்சு.
அந்த புக்ல போட்டுத மாதிரி தானே சமைச்ச?
ஐயோ, அந்த புக்ல போட்டிருந்த மாதிரி தான் சமைச்சேன். ஒண்ணுமே ஒழுங்கா வரலையா, எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. கடைக்காரங்கிட்ட போய் கேட்டேன், என்ன புக்கியா கொடுத்தேன்னு. அதுக்கு அவன் நீ என்ன புக் வாங்கிட்டு போனேன்னு கேட்டான். நான் சொன்ன சமைத்து பாருன்ற புக்கு தான் வாங்கிட்டு போனேன்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சமைத்து பாருன்னு தானே இருக்கு, உன்னை யார் சாப்பிட்டு பார்க்க சொன்னான்னு கேக்குறான்.
அவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான். சரி, கவலைப்படாத, நான் உனக்கு சமையல் கத்து கொடுக்குறேன். அப்படி நான் கத்து கொடுத்து உனக்கு சமைக்க வரலன்னு வச்சுக்கோ, பிரபா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும்.
போங்கக்கா.
அக்கா அக்கா,
உங்க அப்பா வந்துட்டார் போல இருக்கு, உட்கார சொல்லி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி.
அதான் நீங்கள் சொன்னபடியே ஒரு அருமையான பாட்டியை கூட்டியாந்துட்டேன். புதுப்பட்டியில் இவங்க பிரசவம் பார்க்குற வரைக்கும் வயிற்றுல இருக்கிற குழந்தை வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அந்த அளவு ராசியானவங்கன்னு பேர் எடுத்துக்கிறாங்க. திருநெல்வேலி ஜில்லா பூரா இவங்க பேர் அவ்வளோ பாப்புலர். எல்லாருமே புதுப்பட்டியான்னு தான் கூப்பிடுவாங்கன்னா பார்த்தீங்களேன்.
ரொம்ப சந்தோஷம் கணேசா, நான் சொன்ன போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
என்னடா இவங்க பாட்டிலா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க?
இந்த மருந்து சாதாரணமா நினைக்காத தாயி. இது இடுப்பு வலிக்கு, இது மூட்டு வலிக்கு, இது ஒத்த தலை வலிக்கு. இங்க வந்து உங்களை எல்லாம் சங்கடப்படுத்த வேண்டாம்னு தான் நானே அங்க இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமே தேவைப்பட்டா மருந்து பேரை சொல்லுதேன், எழுதி தரேன். அதை கொண்டு நாட்டு மருந்து கடையில கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் சில மருந்தெல்லாம் தேவைப்படும், அதை நான் அப்புறமா சொல்லுதேன்.
நீங்கள் எது கேட்டாலும் இவங்க வாங்கி தருவாங்க பாட்டி. இவர் தான் என் குடும்பத்தில் மூத்தவர். என் அத்தான் பேர் சிவசங்கரன் பிள்ளை.
அப்படியா? உடைய போல உள்ளமும் வெள்ளத்தான், ஒரு நாளும் உனக்கு கஷ்டமும் நஷ்டமும் இல்லதான். மகராசனா இராசா.
அது எங்கள் அக்கா ஜானகி.
பணக்கார பகட்டுத்தான், பட்டு போல சிரிப்பு தான், வெட்டுன்னு பேசினாலும் வினையா ஒண்ணு இல்லை. நல்லா இருத்தாய்.
இது Akila.
சொர்க்கத்தை வயித்துல சுமந்திருக்கா, சொந்தத்தை நெஞ்சில சுமந்திருக்கா, ஒரு குறையும் வராது ராசாத்தி உனக்கு.
இது என் பொண்ணு காயத்ரி.
ரோசாவாட்டம் பூத்திருக்கா, ஒரு ராசாவுக்காக காத்திருக்கா, வானத்துல வருவாண்டி ராசகுமாரன்.
என்ன கணேசா, நம்ம குடும்பத்தை பற்றி அப்படியே கரெக்டாக சொல்கிறாங்க. ஜோசியம் கூட தெரியுமா என்ன?
நீங்கள் வேற தான், ட்ரெயினில் வரும்போது தூக்கம் வரல, நம்ம வீட்டு கதையெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருந்தேன்.
Akila, கூட்டிகிட்டு போய் டிஃபன் கொடுமா. தாயே சாப்பிட போங்க.
கம்பளத்தால கும்பிடாம நான் எங்கேயும் கை நினைக்க மாட்டேன் ராசா. பூசை முடிஞ்சதுக்கப்புறம் நான் சாப்பிடுதேன். எங்க தாய் போகணும்?
வாங்கம்மா.
இருக்கட்டும், பரவாயில்ல தாய். ம்.
என்னங்க இந்த அம்மா எல்லார பத்தியும் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு கரெக்டா சொல்றாங்க.
ஜானகி கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க. மறைச்சு பேசி பழக்கம் இல்லை. மனசில் தோன்றது பட்டுன்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான்.
எனக்கு என்னமோ பயமா இருக்கு, இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்களோன்னு.
ஐயா, கார் சாவியை கொடுத்தீங்கன்னா வண்டியை கழுவி வச்சிருவேன்.
டிரைவர், இனிமே நீ வேலைக்கு வரவேணா, மற்ற விஷயங்களை கடைக்கு வாங்க பேசிக்கலாம்.
ஐயா என்ன சொல்றீங்க? நான் ஒரு தப்பு பண்ணலையே, திடீர்னு ஏன் வேலைக்கு வர வேண்டாங்கிறீங்க?
நீ ஒரு தப்பும் பண்ணலப்பா, நான் வேற ஒரு காரணத்துக்காக சொல்றேன். கடைக்கு வாங்க, அங்க பேசிக்கலாம்.
சரிங்கய்யா, உங்களை நம்பி போறேன், என்னை அம்போன்னு விட்டுறாதீங்க.
மாப்பிள்ள.
என்ன மாமா?
கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரணும். இன்னைக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து நம்ம டிரைவர் வேற வரல, அதான் உங்களை கூப்பிட்டு போலான்னு பார்க்குறேன்.
இதில் என்ன இருக்கு மாமா, போயிட்டு வந்துடுவோம். உஷா, இன்னைக்கு டிரைவர் வரலையா? மாமா கூட வர சொல்கிறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க கார் ஓட்ட கிளம்புறீங்க, இங்க 2 நாளா வேலைக்காரி வேற வரல. நானே சமைச்சு நானே துவைச்சி நானே அயன் பண்ணி வைக்க வேண்டியதா இருக்கு.
வேலைக்காரி வராத விஷயம் மாமாவுக்கு தெரியுமா?
வேலைக்காரிய வேலையை விட்டு நிறுத்தினதே நான் தான் மாப்பிள்ள. ஆமாம் மாப்பிள்ள, நாம் இருக்கிறதே 3 பேர், அதுக்கு ஒரு வேலைக்காரி, அவளுக்கு மாசமான ஒரு தண்ட சம்பளம். உஷா வீட்டில் சும்மா தானே இருக்கா, சும்மாவே வீட்டில் உட்காந்துருந்தா சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால் இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் உஷாவே செஞ்சிருவா. ஏம்மா உஷா?
ஆமாப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம் மாப்பிள்ள, நாளையிலேருந்து டிரைவரை வர வேணாம்னு சொல்லிட போகிறேன்.
எதுக்கு மாமா?
நம்ம சௌகரியத்துக்கு வராத டிரைவர் நமக்கு எதுக்கு மாப்பிள்ள? அதுவும் இல்லாமல் வீட்டில் நீங்களும் சும்மா தான் இருக்கீங்க, உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் இனிமேல் காரை நீங்களே மெயின்டைன் பண்ணுங்க. இந்தாங்க சாவி, பிடிங்க.
மாப்பிள்ள, ஊர்ல 4 பேர் குமாரசாமி மருமகன் சோம்பேறி, வீட்லயே உட்காந்துட்டு தண்டசோறு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லக்கூடாது பாருங்க. அதுக்கு தான் முதல் முதல்ல வேலையை தொடங்க போறீங்க. வாங்க கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு முதல்ல கலெக்டரை பார்த்துட்டு வருவோம். ஆமாம், நான் இந்த வேலையெல்லாம் சொல்கிறேன்னு உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, போயிட்டு வந்துடுவாங்க.
பாட்டி, சுடுதண்ணி ரெடி ஆயிடுச்சு.
என்ன? அப்படியா? இரு, இந்தா இந்த இலைய வாயில போட்டு மின்னு. கசக்காதம்மா, மின்னு. ஆ போடு. ம் இந்த எழுந்திருச்சு இந்த கஷாயத்தை கிழக்க பார்க்க நின்று குடி. இந்தே. ம் குடி. ஆ ஆ ஆ உட்கார் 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 உட்கார். ம்
குளிக்க போலாமா?
ஈரம்மா, இந்த வார
என்னது இது?
பாரு. ஆத்தா
என்ன?
கம்பளத்தை உத்தரவு கொடுத்துட்டா, கம்பளத்தை உத்தரவு கொடுத்துட்டா. ஏன்னா நான் அவட்ட உத்தரவு வாங்காம எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். ஆ வா, இப்ப ஒன்ன நான் குளிப்பாட்டுறேன். வா, எழுந்துரு. வாத்தா போ, உள்ள போ.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணோட ஃபோட்டோவை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் சார்.
ரொம்ப thanks sir. Commissioner ஆஃபீஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, காணாமல் போனவங்களை பற்றி டிவியில் அறிவிப்பு கொடுக்குறாங்கல்ல, அதில் இந்த பொண்ணோட ஃபோட்டோவையும் காட்ட போகிறாங்களாம்.
அப்படியா? என் ரூமில் இருக்கு, வாங்க எடுத்து தரேன்.
Okay sir.
Sona, கொஞ்சம் தண்ணி கொடுப்பா. வா கார்த்திக், உக்கார்.
இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குங்க சார்?
நல்லா ஆயிட்டேன் கார்த்திக். அநேகமாக சாயங்காலமாக வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஈவினிங் ரவுண்ட்ஸ் வர்றப்ப டாக்டர் ஒரு தடவை செக் பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை மாதிரி நல்லவங்க ரொம்ப வருஷம் உயிரோட இருக்கணும்.
அதெல்லாம் நம்ம கையிலையாப்பா இருக்கு.
அர்ச்சனாவை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா கார்த்திக்?
ஒன்றும் தெரியல. நானும் அவளை எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம எல்லாம் தேடுவோன்ற எண்ணம் அவளுக்கு இருந்திருந்தா இப்படி செஞ்சிருப்பாளா?
பாவம், அவ மனசுல எவ்வளவு கஷ்டமோ தெரியல. கவலைப்படாத தம்பி, அர்ச்சனா எப்படியும் வந்துருவா.
சரி சார், சாயந்தரம் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகும்போது நான் வந்து பார்க்குறேன்.
வேண்டாம் கார்த்திக், பாவம் உனக்கு ரொம்ப வேலையெல்லாம் இருக்கும். டைம் கிடைச்சப்ப வீட்டுக்கு வா.
முடிஞ்சால் சாயந்தரம் வந்து பார்க்குறேன் சார். பூனம் எங்க?
இப்பதான்ப்பா வீட்டுக்கு போனா.
வரேன் சார்.
ம்.
இந்தாங்க சார் அந்த பொண்ணோட ஃபோட்டோ.
ஏன் டாக்டர், அந்த பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்கு?
அந்த பொண்ணை பற்றி நாங்களே உங்களை ஃபோனில் காண்டாக்ட் பண்ணலாம் தான் நினச்சோம். பைதவே நீங்களே இங்கே வந்துட்டீங்க. கோமா ஸ்டேஜ்லேருந்து அந்த பொண்ணு ரிலீவ் ஆகிடும்னு நினச்சோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு பிரெயின் டெத் ஆகிடுது. நியூராலஜிஸ்ட் டாக்டர் சர்மாவோட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த பொண்ணோட ஃபுல் ரெக்கார்ட்ஸையும் காட்டினோம். அப்புறம் அவரே வந்து டயக்னோஸ் பண்ணி பிரெயின் டெத் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். இப்போ அந்த பொண்ணு பிரெயின் டெத் கண்டிஷனில் தான் இருக்கா.
டாக்டர், பிரெயின் டெத்துனா?
பிரெயின் டெத்னா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி தான். மற்ற உறுப்புகள் செயல்படலைன்னா சரிப்படுத்தலாம். ஆனால் மூளை ஃபங்க்ஷன் பண்ணலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
பிரெயின் டெத் வந்துட்டா பேஷண்ட்டோட நிலைமை என்ன டாக்டர்?
பிரெயின் டெத் ஆன பேஷண்ட்டை உயிருள்ள டெட் பாடின்னு தான் சொல்லுவோம்.
உயிருள்ள டெட் பாடியா? என்ன டாக்டர் விசித்திரமா இருக்கு.
ஆமாம் sir, she is no more. அவங்க இறந்த மாதிரி தான். ஆனால் அவங்க உறுப்புகள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கும், மூச்சு விடுவாங்க, அதாவது அந்தந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இதே கண்டிஷனில் அவங்கள வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கும் பயன் இல்லை.
இதுக்கு முடிவு தான் என்ன டாக்டர்?
முடிவு என்ன? வேண்டப்பட்டவங்க யாராவது வந்தால் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி பிரெயின் டெட் கேஸ் எல்லாம் பண வசதி இருக்கிறவங்க வீட்லேயோ இல்லை ஆஸ்பத்திரிலையோ வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இதெல்லாம் வேஸ்ட் தான். ஆனால் அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி, அவ்வளவுதான்.
பாவம், யார் பெத்த பொண்ணோ தெரியல. சரி டாக்டர், நான் இன்றைக்கே அந்த பொண்ணோட ஃபோட்டோவை கமிஷன் ஆஃபீஸில் கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுறேன்.
சரி.
வித் your kind permission, நான் இங்கேருந்து கமிஷனர்கிட்ட பேசலாமா? ஹலோ, நான் சிவசங்கரம் பேசுகிறேன். கமிஷனர்கிட்ட கொஞ்சம் பேசலாமா? Okay sir. வணக்கம் சார், நான் சிவசங்கரம்ல பேசுகிறேன்.
சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், அந்த பொண்ணோட ஃபோட்டோ ரெடி ஆயிடுச்சு, அதை நான் அனுப்பிச்சி வச்சிடுறேன்.
ஃபோட்டோவை 5 மணிக்குள்ளே அனுப்பி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
5 மணிக்குள்ளேயா? ஓகே சார், நான் அனுப்பிச்சி வச்சிடுறேன்.
Okay, thank you.
மாமா, மாமா,
ஏய் கார்த்திக், நீ என்ன இங்கே?
என்னோட ஃபைனான்சர் ராம் சேட் இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவரை பார்க்கறதுக்காக வந்தேன். ஆமா, நீங்க எங்க இங்க?
யாரோ ஒரு பொண்ணு ரோட்டில் விழுந்து கிடந்தா, பாவம், அவளை இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கேன். கமிஷன் ஆஃபீஸுக்கு ஃபார்மல் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டேன். ஃபோட்டோவை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்தாகணும். Karthik, if you don't mind, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன மாமா சொல்லுங்க.
இந்த கவரை கொண்டு போய் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்க முடியுமா கார்த்திக்?
கொடுத்துட்டு வான்னு உத்தரவு போடுங்க மாமா, கொடுத்துட்டு வரேன்.
சாயந்தரம் 5 மணிக்குள்ளே கொடுக்கணும்னு சொன்னாங்க.
நான் அதுக்கு முன்னாடியே கொண்டு போய் சேர்த்துடுறேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.